எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் தலையை உயர்த்துவா, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை சுற்றிலும் சத்துருக்களா சோர்ந்து போகாதங்க. உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். யார் யாரெல்லாம் உங்கள் தலை உயர்த்தப்படக்கூடாது, உங்கள் பிள்ளைகள் உயர்த்தப்படக்கூடாதுன்னு சொல்லி போராடினாங்களோ அவங்க வெட்கப்பட்டு போவாங்க. அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் 27:6, இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்தில் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். அல்லேலூயா. இப்பொழுது, அல்லேலூயா. எப்பொழுது? அதில் முந்தைய வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது பாருங்கள், 27 ஃபஸ்ட்டு 1ஆம் வசனத்தை பாருங்கள். கர்த்தரின் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானார், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானார், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவரே இடறி விழுந்தார்கள். அல்ல இல்லையா? தாவீது என் சத்துருக்கள் என்ன செய்கிறாங்க? என் சத்துருக்கள் பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க வர்றாங்க. அவங்க நெருக்குறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க இடறி விழுந்தார்கள். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, எனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதில் நம்பிக்கையாக இருப்பேன். அல்லேலூயா. அப்படியா சொல்லி சொல்லி பாருங்கள், 5 வசனத்துக்களை, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேல் உயர்த்துவார். தீங்கு நாள் வரும் பொழுது பாருங்கள், கூடாரத்தில் வச்சு என்ன செய்வாராம்? மறைச்சி வச்சுருப்பாராம். அது கடந்து போகிற வரைக்கும் நம்ம மறைச்சி வச்சுருப்பார். அல்லேலூயா. ஒளித்து வைத்து ஆமென் பாதுகாத்து அல்லேலூயா கன்மலை மேல் நிறுத்துவாராம். அந்த தீங்கு நாள் வரும்போது தான் பாருங்கள், அல்லேலூயா, அபிஷேகத்தை ஊற்றி ஊற்றி நம்மளை செபிக்க வைப்பார். இரவு நேரங்களில் தூக்கம் வராது. சில நாள் எனக்கெல்லாம் பாருங்கள் தூக்கமே வராது. என்ன ஏசப்பா நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது என்ன? அல்லேலூயா கேட்டா அல்ல எதை எதையோ பிசாசு உனக்கு விரோதமாய் பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ எழும்பி செபி, நான் உனக்கு ஆயத்தம் பண்ணணும் அப்படிம்பார். நான் உனக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறேன், நீ செபி, நீ துதி அப்படிம்பாரு பாருங்க. நாட்களில் பாருங்கள் தீங்கு வரதான் செய்யுது குடும்பத்துக்கு விரோதமாய், அதில் பிள்ளைகளுக்கு விரோதமாக தீங்கு வருது பாருங்கள். அப்போ ஒரு கூடாரத்தில் மறைவில் வச்சுக்கிடுவாராம்.
அல்லேலூயா. அல்ல ஒளித்து வைத்து கண்மணி மேலே நிறுத்துவாராம் பாருங்க. அல்லேலூயா. அந்த வசனத்தெல்லாம் நீ பார்க்கும் பாருங்க, அவருக்கு எவ்வளோ சத்துரு, எவ்வளோ பகைஞர். ஆனால் அங்கே பயப்படலை பாருங்க. நான் இன்னும் துதிப்பேன், இன்னும் ஜெபிப்பேன், இப்படிலாம் சொல்லி சொல்லி தான் சொல்கிறாரு. என் தலை சுற்றிலும் சத்துருவத்தில் உயர்த்தப்படும். இன்றைக்கி நம்ம சொல்ல முடியுதா? சுற்றிலும் பிரச்சனையாக இருக்குது, சுற்றிலும் பிரச்சனை, பாடுகள், துன்பத்தை கொடுக்குற மக்கள் எழும்பிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி தான் எழும்ப போகிறானோ, என்ன தான் பண்ண போகிறானோ தெரியலேன்னு சொல்லி கலங்கி நிற்கிறோம். ஆனால் தாவீது எவ்வளோ தைரியமாக சொல்கிறாரு, ஒரு சத்து ரெண்டு சத்து சத்துரு இல்லை, சுற்றிலும் சத்துருவோம். அல்லேலூயா. சுற்றிலும் சத்துரு சூழ்ந்திடினோ, வியாகுலம் உன்னை வீரட்டிடினும், ஆனிசரத்தும் இன்பரத்தும் மீந்திடுவா. அல்லேலூயா. ஐயோ, சுற்றிலும் சத்துரு வந்துட்டாங்களே, அந்த பிரச்சனை வந்துட்டே, அந்த பாடு வந்துட்டே, கலங்கி தவிக்கிறோம். ஆனால் தாவீது ராஜா எவ்வளவு தைரியமாக சங்கீதத்தில் சொல்லியிருக்காரு பாருங்க. சுற்றிலும் சத்துரு தான், ஆனால் என் தலை உயர்த்துவார். அல்லேலூயா. இன்றைக்கி அறிக்கையிடுவீங்களா சகோதரனே சகோதரியே? சுற்றிலும் எனக்கு பிரச்சனையாக தான் இருக்குது, சுற்றிலும் பொல்லாத மக்கள் எழுப்பி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, நான் அதில் மூழ்கி போக மாட்டேன், அவங்களுக்கு மேலாக என் தலை உயர்த்தப்படும், என் பிள்ளைகளுடைய தலை உயர்த்தப்படும் சொல்லி விசுவாசம் அறிக்கையிடுங்க. அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி நீங்கள் அறிக்கையிடுங்க, தலை உயர்த்தப்படும், எங்கள் பிள்ளையுடைய தலை உயர்த்தப்படும். சுற்றிலும் சத்துரு தான், பிரச்சனை தான், பாடு தான், துன்பம் தான், துயரம் தான், கடன் தான், வேதனை தான், வியாதி தான், பொல்லாத மக்கள் தான், ஆனால் என் தலை உயர்த்த போகிறார். அல்லேலூயா. அப்படியே தாவீதை விட்டுட்டாரா? அப்படியே விசுவாசம் அறிக்கிட்டார் பாருங்க. கர்த்தர் ராஜாவாய் மாற்றி ஆடுகளை மேய்த்து அரசனாய் மாறி போனார். அல்லேலூயா. நீங்கள் என்னாலும் தாவீது என்னாலுமா கர்த்தர் ஆடு மேய்க்க விட்டார்? இல்லை பாருங்க, ஆடுகள் அரசனாய் மாறிப்போனான். நீங்கள் என்னாலும் இந்த பாடலை நீங்கள் இருக்க மாட்டீங்க. இந்த பாடு நிரந்தரம் கிடையாது. அதில் ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சுருக்கிறாரு. நீங்கள் சோர்ந்து போகாதாங்க, நீங்கள் எழுப்பிடுவீங்க. சுற்றிலும் சத்துருன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கீங்களா? கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். அதில் என் தலையை உயர்த்துவா, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. பாடல் பாடிக்கிட்டே இருங்க, துதிச்சுக்கிட்டே இருங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து பாருங்க, சத்துருக்கு இஷ்டத்தை ஒப்புக்கூடாதையும் நான் ஜீவனுள்ள நன்மையை காண்பேன். பாருங்க, பைபிளில் புலம்புல வந்து கொஞ்சம் அதிகாரம் தான், சங்கீதம் நிறைய அதிகாரம். அந்த நாட்கள்லேயே தாவீது அவ்வளோ சங்கீதம் எழுதியிருக்காரு பாருங்க. அப்போவுமே சத்துரு நிறையா இருந்திருக்கிறாங்க தாவீதுக்கு. அப்போ இப்போ சொல்லையே செய்யணும். அதில் உன் வீட்டாரே சத்துரு, உன் வீட்டாரே சத்துருவாக மாறிட்டாங்களா உங்களுக்கு விரோதமாக? ஒரு இடத்துக்காக வீட்டுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா? கோர்ட்டு கேஸுமாக நீங்கள் அலையிறீங்களா? அல்ல இல்லை, சுற்றிலும் சத்ருவா கர்த்தர் தலையை உயர்த்த போகிறார். வாயினால் அறிக்கையிடுங்க. சத்ரு மத்தியில் கர்த்தர் தலை உயர்த்த வந்து விட்டார். வேலை ஸ்தலங்களில், வியாபார ஸ்தலங்களில், வீட்டில், அக்கம் பக்கத்தில், ஆஃபீஸில், ஸ்கூலில், கல்லூரியில் உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துருக்களை எழும்பலாம். ஆனால் உங்கள் தலை கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. இந்த வாழ்க்கையெல்லாம் சுற்றிலும் சத்துரு தான். அது மத்தியெல்லாம் கர்த்தர் பாருங்க, எழும்பி எழும்பி ஜெபிக்க வச்சு துதிக்க வச்சு ஊழியத்தில் பயன்படுத்துகிறார். ஒவ்வொரு நாளும் சத்து வரதான் செய்கிறான். ஆனால் அது மத்தியில் தான் பாரு கர்த்தர் நம்மளை ஜெயம் எடுக்க வைக்கிறார். அபிஷேகத்தை ஊற்றி ஊற்றி ஜெபிக்க வைப்பார். பாடு பாடும்பார், துதி துதிம்பார் பாருங்க. ஆவியில் இயக்கிக்கிட்டே இருப்பார். நீங்கள் ஆவியில இடம் கொடுப்பீங்களா? ஆவியானவரே, இந்த காலை வேளையில் நீங்கள் வாங்க, நீங்கள் அசைவாடுங்கப்பா, நீங்கள் அசைவாடுங்க. ஹல்லேலூயா, ஆமென். சுற்றிலும் சத்ருவாக இருக்காங்கப்பா, எங்கள் குடும்பத்தை தலை உயர்த்தி காட்டுங்க. நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியலையே, எத்தனை நாள் இப்படி நாலு சுவரில் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பது? இந்த பிரச்சனைகள், இந்த பாடுகள் எங்களை மூழ்கி அல்லையில் மூழ்கி போயிடுவோமோ புலம்பிக் கொண்டே இருக்கீங்களா? மீண்டும் மீண்டுமா நான் வசனத்தை சொல்கிறேன், உங்கள் சுற்றில் சத்துருக்களா சோர்ந்து போகாதாங்க. உங்கள் தலை கர்த்தர் உயர்த்துவார், உங்கள் தலையை உயர்த்துவார். சியோனு தயசை கால நேரம் வந்தது. இன்னும் பாருங்க, அதிக நேரம் ஜெபத்தில் அல்லேலூயா இருங்க. அதிக நேரம் ஆண்டவர் கொடுங்க, அதிக நேரம் வேதத்தை வாசிங்க, அதிக நேரம் ஜெபிங்க. பரிசுத்த ஆவியை கேட்டு கேட்டு ஜெபிங்க. பரிசுத்த ஆவியை நீங்கள் வாங்க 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 வாங்கன்னு சொல்லி சொல்லி நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு மந்திரவாதம் எழும்பலாம், உங்களுக்கு ஒரு பில்லிசுனை பண்ணலாம், உங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு கூட்டம் எழும்பிக்கொண்டே இருக்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார், கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியால் நிரப்பி நிதம் நடத்துகிறீர். கலசாவில் சேர்த்திடுவேன். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? எசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதேன்.
நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தனை தாங்குகிறீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபை புது கிருபை கொடுங்கப்பா, புது ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. பகலை மேகஸ்தம்பத்தினால மூடிக்கொள்ளுங்கப்பா. உம்முடைய சுற்றிலும் சத்துருக்களப்பா, அவங்க மத்தியில் தலை உயர்த்திங்க ஏசப்பா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துரு மத்தியில் பந்தி வைப்பீராக ஏசப்பா. எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறார். எதிரிகள் விருந்து வைங்கப்பா. எதிரி வெக்கப்பட்டு போகட்டும், சத்துரு வெக்கப்பட்டு போகட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துங்கப்பா. வேலையை கொடுத்து உயர்த்து, குழந்தை கொடுத்து உயர்த்து, வீட்டை கொடுத்து உயர்த்தும், வியாதி சுகமாக்கி உயர்த்தும். உன் நாம மகிமைக்காக என்னென்ன காரியத்துக்கு அழுது கொண்டு இருக்கிறாங்களோ, சோர்ந்து போனாங்களோ, உங்களுடைய தலையை உயர்த்துவீராக ஏசப்பா. அல்லேலூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அல்லேலூயா. புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா. உமக்கு நன்றி, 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 நன்றி. ஆண்டவர் படைத்த வெற்றியினால் அக்களிப்பு அல்லேலூயா சொல்லி பாடுறோம். சத்துரு விழுந்தான், அதனால சத்துரு விழுந்தான், வறுமை விழுந்தான், தரித்திரம் விழுந்தான், வியாதி விழுந்தான், பொண்டகர் ஒளிஞ்சு போனான், ஒட்டுக்கிறோம் ஒளிஞ்சு போனான், விசுவாசம் அறுக்க எடுக்கிறோம். ஒரு வழியாக வந்தவன் ஏழு வழியாக ஓடுறான். அல்லேலூயா. உனக்கு ஒரு யுத்தமான மேற்கொள்ள மாட்டார்கள். எங்கள் தலை உயர்த்தப்படும். சபல மறிக்க எங்கள் பிள்ளையுடைய தலை உயர்த்தப்படும். வியாதி இப்படியே எரிஞ்சு போகும். சபல மதுர பலகார சந்தலக்கர பீபாக்க ரீவாக்கர் அக்கினி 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 இறங்கட்டு ராஜா. அக்கினி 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 அக்கினி. ஹல்லேலூயா. நமக்கு எதிராய் மந்திரம் இல்லை, குறி சொல்லல் எதுவும் இல்லை என்று சாத்தானும் காலின் கீழே. இன்று காணும் எகிப்தியரை இனிமேல் காண மாட்டோம். இயேசு எங்களுக்கு யுத்தம் செய்வார், இயேசு எங்களுக்கு யுத்தம் செய்வார். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்து இருப்போம். நன்றிப்பா, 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 நன்றிப்பா. சுற்றிலும் சத்துரு அழுது கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வாங்க, அதிசயங்களை செய்ய வாங்க. மந்திரங்கள் தந்திரங்கள் எரிஞ்சு போகட்டும். உம்முடைய பிள்ளைகளை எழும்பி சொல்லிக்க வைங்க. வல்லம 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 பரலோக வல்லமை, பரலோக ஆசீர்வாதம் பிள்ளைகள் மேலே இறங்கட்டியா, இறங்கட்டி. என்ன பாவம் சாபங்களும் மன்னிங்கப்பா. செவிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, மோடி சஞ்சரிக்க வைங்க.
நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ள. அக்கினி முன் எத்தனை சுட்டெரிக்கட்டும். அக்கினி முதலாளிகள் மகிமை இருங்க. தூதர் பணி இறங்கட்டும். ஏசப்பா நன்றி நன்றி நன்றி. வல்லம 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 வல்லமை. ஷபா லபா தூர பாலக்கார சந்தல திக்கா தூரி வீக்கரவா. ஆமே. சுற்றிலும் சத்து மாற்றி தலை உயர்த்த போகிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். குடும்பத்தை உயர்த்த போகிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். எப்படி தலைந்து நடக்க வைக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். அவமானத்தை எடுத்து போடுறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். நிந்தை எடுத்து போடுறீங்க, ஸ்தோத்திரம். நிர்விசாரத்தை எடுத்து போடுறீங்க, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நன்றி நன்றி நன்றி. ரீபா லாபா நன்றி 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 நன்றி. ஏசப்பா நன்றி. இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நீங்கள் வழி நடத்தும். அம்மே நன்றி நன்றி நன்றி. தலை உயர்த்த போகிறீங்க, அதற்காக நன்றி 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 ராஜா. தூதர் சேனைகள் இறங்கட்டும். உடைய பிள்ளைகளை பாதுகாப்புக்காக அக்கடி அதில் அக்கடி குதிரைகள் இறங்கட்டும். செத்தபிகள் எல்லாம் எரியட்டும். மந்திரத்தில் எல்லாத்தையும் மொட்டக்கிற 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 அவனை எரிக்கிறான் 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 அவனை. பொல்லாத சாத்தான கிரியைகளை எரிஞ்ச ஒரு நாள் மூலம் பாதுகாத்துக்கொள்ள வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன்.